வணக்கங்க. இன்றைக்கி இன்னும் சிறப்பான ஒரு காலை உணவு தான் பார்க்குறீங்க. நிலக்கடலை வந்து நான் நைட்டே ஊற வச்சு நல்லா கழுவி எடுத்துருக்கேன். இதில் உப்பு சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். குக்கரில் வேணாலும் வச்சு 2-3 விசில் விட்டாலும் போதும், இல்லை அப்படியே பாத்திரத்தில் வச்சு வேக வச்சாலும் போதும். நான் இன்றைக்கி வந்து பாத்திரத்தில் அப்படியே வச்சு வேக வச்சு தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். அடுத்தது சோள கஞ்சிக்கு வந்து சோளம் அரை கப் அளவுக்கு நமக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கலாம். நான் அரை கப் எடுத்துருக்கிறேன். இதை நைட்டே நான் ஊற வச்சுட்டு நல்லா கழுவி எடுத்துருக்கிறேன். நம்ம ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சாலும் போதும், இல்லை நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சாலும் நல்லது தான். அதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாத்திரத்தில் நெய் விட்டு நெய் சூடானதுக்கப்புறம் கொஞ்சம் சின்ன வெங்காயம் ஒரு 2-3 பல் சின்ன வெங்காயத்தை பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துனா தான் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும், பெரிய வெங்காயம் வேண்டாம், அதனால சின்ன வெங்காயமே சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாயும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கேரட் ஒரு பாதி அளவுக்கு அதையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 6-7 பீன்ஸ் அதையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது வேகிற அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக தண்ணி வச்சு கொஞ்சம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ கேரட் பீன்ஸ் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போது இன்னொரு கப்பு தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சு வரும்போது அரைச்சி வச்சுருக்கிற சோள மாவு சேர்த்து நல்லா கிளறி வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம சோளம் வேண்டாம்னா கம்பு கூட ஊற வச்சு நம்ம இதே மாதிரி அரைச்சி சேர்த்துட்டோம் அப்படின்னா கம்பங்கஞ்சி இந்த மாதிரியும் செய்யலாம். அல்லது கேழ்வரகு மாவை தண்ணியில் கரைச்சி சேர்த்துட்டோம் அப்படின்னா கேழ்வரகு கஞ்சி, கேழ்வரகு ஊற வச்சு அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். இந்த மூணுமே இதே மெத்தடில் செஞ்சால் போதுங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கஞ்சி. ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டோம் அப்படின்னா நம்ம அடிக்கடி செய்ய ஆரம்பிச்சிருவோம். இப்போ சோளம், கம்பு, கேழ்வரகு இதெல்லாமே தோசை, இட்லியாக கூட நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். ஆனாலும் இந்த மாதிரி கஞ்சி செஞ்சு சாப்பிட்றது ரொம்பவே நல்லாயிருக்கும். இது ஜீரணத்துக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. நம்ம தோசையெல்லாம் சாப்பிட்டா ஒரு நெஞ்சு கரிப்பு மாதிரி இருக்கும், ஜீரணமாகாத மாதிரி இருக்கும், இல்லை தண்ணி நிறைய குடிக்க வேண்டியதாக இருக்கும். ஆனால் இது வயசானவங்க கூட இந்த கஞ்சியை சாப்பிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கும் உடல் நலத்துக்கு எந்த தொந்தரவும் இருக்காது, ஜீரணத்துக்கு எந்த தொந்தரவுமே இருக்காது. அப்படிங்கிறதுனால வயசானவங்க வந்து அடிக்கடி இந்த மாதிரி சோள கஞ்சி செஞ்சு சாப்பிட்லாம். வேக வச்ச நிலக்கடலைக்கு சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இது மட்டும் வதக்கிட்டு வேக வச்ச நிலக்கடலையை சேர்த்து கொஞ்சம் கேரட் மட்டும் துருவி சேர்த்துக்கிட்டா போதுங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும்.
இது கூட நான் வந்து சத்து மாவு புட்டு செஞ்சுருக்கேன் இன்றைக்கி. 2 கப் அளவுக்கு சத்து மாவு எடுத்துகிட்டு நம்ம நார்மலாக புட்டு செய்வோம் இல்லைங்களா, தண்ணி தெளித்து நல்லா மாவு பிசிறிட்டு கூட தேங்காய் சேர்த்து புட்டு வேக வச்சு எடுத்துக்கிட்டால் போதும். ரொம்பவே நல்லாயிருக்கும். இதில் நாட்டு சர்க்கரையும் வாழைப்பழமும் சேர்த்து எடுத்துக்கிட்டால் ரொம்ப சூப்பராக இருக்கும். சத்து மாவுக்கு வந்து நம்ம காரம் சேர்த்து சாப்பிட்றத விட இனிப்பு சேர்த்து சாப்பிட்றது தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நம்ம செஞ்சு கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. நார்மலாக அரிசி மாவில் புட்டு செஞ்சாலுமே நம்ம வந்து இனிப்பாக சாப்பிடணும் அப்படின்னா நாட்டு சர்க்கரையும் நம்ம ஒரு வாழைப்பழமும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அது சத்து மாவில் செய்யும்போது இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். புட்டு நல்லா சூடாக இருக்கும்போதே அதை வந்து நம்ம பொடிச்சு விட்டுட்டு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு நாட்டு சர்க்கரையும் ஒரு வாழைப்பழமும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டால் போதுங்க. சும்மா அமிர்தம் மாதிரி இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சோள கஞ்சி கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் தேங்காய் பால் கலந்துக்கலாம். தேங்காய் பால் கலந்துக்கிட்டால் இன்னுமே சுவையும் அதிகமாக இருக்கும், ஆரோக்கியம் நிறைவாக இருக்கும். காலையில் இட்லி தோசைக்கு பதிலாக இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்றது என்னமோ ரொம்பவே நல்லா இருக்குங்க. உடலுக்கும் நல்லா இருக்குது, ஆரோக்கியத்துக்கும் அருமையாக இருக்குது. ஸோ அதனால தான் நாங்கள் இந்த மாதிரி உணவுக்கு மாறிட்டோம். ஸோ இந்த உணவு உங்களுக்கும் பிடிச்சிருந்ததா நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ஆரோக்கியம் என்பது அனைவரின் வசமாகட்டும்.